பிஜேபியும் அங்க வந்து நியாயமா அவங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் இல்லையா ஆல் பார்ட்டி மீட்டிங்லயும் தெளிவுபடுத்துவதற்கான ஒரு ஒருமித்த குரலை எழுப்ப முடியும் இல்லையா அததான் வந்து முதலமைச்சர் கருத்து என்னன்னா எல்லாருடைய கருத்தையும் கேட்டு அதற்கு வந்து ஒரு சரியான தீர்வை நாம் கண்டெடுக்க முடியும் என்றால் எல்லாரையும் ஒருங்கிணைத்து அதை செய்ய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணமாக இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்லை இவர்களுக்கு அரசியல் பொண்ணு கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டு இந்த கல்யாண மேடையில இருக்கிறோம் முறைப்படி இவங்கதான் மாப்பிள்ள இவங்கதான் பொண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு வர்றேன் அனைத்து கட்சி கூட்டம் எது கூப்பிடுறாங்கன்னு தெரியாம எப்படிங்க போறது அங்க தொகுதி மறு தொகுதி மறுசீரமைப்புக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க ஐயா தொகுதி மறுசீரமைப்பு நடக்கும் பொழுது தமிழகத்திற்கு எந்த விதமான பாதிப்பு வராது அது எப்ப வருதோ வரட்டும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருதா இருபத்தி ஒன்பதுல வருதா மறுசீரமைப்பு நம்ம தெல்ல தெளிவா சொல்லி இருக்கோம் விகிதாச்சார அடிப்படை பிரதமர் அவங்க சொல்லிட்டாங்க உள்துறை அமைச்சர் சொல்லிட்டாங்க இப்ப அனைத்து கட்சி கூட்டம் நாளைக்கு காலையில சட்டம் ஒழுங்குக்காக கூப்பிட்டோம் நாங்க போய் அறிவாலய வாசல இருந்து உள்ள போறோம் செக்ரெட்டரியட்டு நாளைக்கு காலையில பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை எப்படி குறைக்கிறது கூட்டம் நாங்க போறோம் ஒரு திருமணத்துக்கு அழைச்சாலும் எதுக்கு போகணும்னு தெரிஞ்சு போனாதான் அந்த நிகழ்வு சிறப்பா இருக்கும் நாற்பத்தி அஞ்சு கட்சிகளை கூப்பிட்டு இருக்காங்க முதலமைச்சருக்கே தெரியாது இப்ப எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு வரப்போது தமிழ்நாட்டுக்கு வந்து பன்னெண்டு சீட்டு அதுல குறையும்ங்கிறாரு அப்படி இருக்கும்போது எப்படி சொல்றாரு நாங்க சொன்னோமா சொல்லுல மத்திய அரசு அதிகாரிகள் தகவல் கொடுத்தாங்களா இல்லை அவர்கள் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு வரும் பொழுது தமிழகத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் எப்படி சொல்றாங்க குறையாதுன்னு ஆளுங்கட்சி நாங்க சொல்றோம் குறையாதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்றோம் குறையாதுன்னு பிரதமர் சொல்றாங்க அதை விட முதலமைச்சருடைய வார்த்தைக்கு நம்பிக்கை அதிகமானா பார்லிமெண்ட்ல முடிவெடுக்கக்கூடியவங்க நம்ம கட்சிங்க ஆளுங்கட்சி பாஜக தொகுதி மறுசீரமைப்பு எப்ப வரும் பொழுதோ அந்த குழு போட்டு அதற்கு நல்ல ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டம் சொன்னதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு எந்த அதிகாரமும் இல்லாதவரு சென்னையில் உட்கார்ந்து இல்ல குறையும் குறையும் எப்படி அந்த கூட்டத்துக்கு போறதுங்க அதனாலதான் தெளிவா பதில் கடிதம் எழுதி இருக்கும் நாங்க எழுதின கடிதத்தையே ப்ரூஃபா வச்சுக்க விகிதாச்சர் அடிப்படையில புரோரைட்டா பேசிஸ்ல ஒரு தொகுதி கூட குறையாம எல்லா மாநிலத்திற்கும் சம வாய்ப்பு இருக்கு ஆமாங்க நீங்களே நியாயமா சொல்லுங்க ஐயா ஒரு ஆண்டுக்கு முன்பு ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியல் பண்ணாங்களா நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வருதுன்னு பாராளுமன்றத்துல சொன்ன பிறகு தப்பிச்சு பண்ண இருக்காங்க இவர்களுக்கு மக்கள் விஷயத்தை பத்தி பேசுவதற்கு நேரம் இல்லை இவர்களுக்கு அரசியல் பண்ண ஒரே நாடு ஒரே தேர்தல் முடிஞ்சு போச்சா அடுத்தது தொகுதி மறுசீரன் இது முடிஞ்சுதா இன்னும் ஆறு மாசம் கழிச்சு சுற்றுச்சூழல் ஏதாச்சும் தூக்குவாங்க